மாசம் 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர் இந்த மூன்று பழங்கள்ல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய பழத்தை வாங்கணும்னு நினைச்சா கூட அவர் கிட்டத்தட்ட 2 வருஷம் வேலைக்கு போகணும். உலகில் அதிக விலையில் விற்கப்படும் மூன்று பழங்களில் மூன்றாவது இடத்தில் இருக்கும் பழம் ரூபி ரோமன் கிரேப். திராட்சை வகைகளிலேயே மிகவும் உயர்ந்த விலையில் விற்கப்படும் திராட்சை வகை இதுதான். மற்ற திராட்சைகள் போல் இல்லாமல் ரூபி ரோமன் கிரேப் சற்று பெரிய, முற்றிலும் உருண்டை வடிவில் மற்றும் சிவப்பு நிறத்தில் காணப்படும் திராட்சையாகும். ஒரு கொத்து ரூபி ரோமன் கிரேப்ஸ் இந்திய ரூபாய் மதிப்பில் 3,50,000 முதல் 9,80,000 ரூபாய் வரை ஏலத்தில் விற்கப்படுகிறது. நம்பர் 2, டென்சுகே வாட்டர்மெலன். ஜப்பான் நாட்டின் ஹோகைடோ என்கின்ற தீவில் மட்டுமே உற்பத்தி செய்யப்படும் இந்த தர்பூசணி பழம் கருப்பு நிற தோல் கொண்ட மிகவும் அரிதான தர்பூசணி பழமாகும். இந்திய ரூபாய் மதிப்பில் இந்த தர்பூசணி பழம் சுமார் 5,30,000 முதல் 9 லட்சம் ரூபாய் வரை ஏலத்தில் விற்கப்படுகின்றது. Number 1, Yubari king melon. முலாம் பழம் அல்லது கிர்னி பழம் என்று அழைக்கப்படும் பழத்தின் ஒரு வகைதான் இந்த யுபாரி கிங் மெலான். உலகில் மிகவும் விலையுயர்ந்த பழங்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் பழம் இந்த பழம் தான். ஒரு ஜோடி யுபாரி கிங் மெலன் பழம் இந்திய ரூபாய் மதிப்பில் 18 லட்சம் ரூபாய்க்கும் மேல் விற்கப்படுகின்றது. உலகில் அரிதாகவும் அதே சமயம் தரமாகவும் இருந்தால் அந்த பொருட்கள் விலை மதிப்புமிக்க பொருட்கள் என்கின்ற அந்தஸ்தை பெறும். இந்த மூன்று பழங்களுமே அப்படிப்பட்ட சிறப்பம்சங்களை கொண்ட பழங்கள் தான். அதனால இந்த பழங்களை ஏலத்தின் மூலம் மட்டுமே விற்பனை செய்யறாங்க. மேலும் ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இந்த மூன்று பழங்களுமே ஜப்பான் நாட்டை தாயகமாக கொண்டது. ஜப்பான் நாட்டின் சில முக்கிய நிகழ்ச்சிகள் மற்றும் பண்டிகைகளில் விலையுயர்ந்த பரிசு பொருளாக இந்த பழத்தினை மற்றவர்களுக்கு கொடுக்கறாங்க.